அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் இங்கே நல்லா இருக்கேன். நம்ம ஊற வைக்கிற இட்லி வந்து ஒரு ரேஷன் பச்சரிசி புழுங்கலரிசி மட்டும்தான், உளுத்தம்பருப்பு மட்டும்தான் வந்து காசு கொடுத்து வாங்க போகிறோம். நல்லா இட்லி வெள்ளையாக பொசு பொசுன்னு கைக்கு ஒட்டாமல் நல்லா பூ போல் பஞ்சு மாதிரியும் இருக்கும். நான் சொல்கிற இந்த அளவை பயன்படுத்தி நீங்கள் ஒரு நாள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னுட்டு. தோசைக்கு இட்லிக்கு எல்லாத்துக்குமே நான் ஒரே மாவு தான் அரைக்கிறேன். நான் வந்து தோசைக்கு வேறு வேறு, இட்லிக்கு வேறு வேறு அப்படியெல்லாம் இல்லை. நீங்கள் இதே வந்து குழி பணியாரம் இதெல்லாம் கூட செஞ்சுக்கலாம். இன்றைக்கி வந்து சாம்பார் சட்னியோட நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அளவு எப்படி அப்படின்னு பார்க்கலாம். அதே மாதிரி தோசையும் சுட்டு காமிக்கிறோம். நல்லா மொறு மொறுன்னு நல்லா ரெட்டு கலரில் வரும். என்னுடைய சீக்ரெட் என்ன, என்னென்னலாம் போடுறேன், என்ன அளவில் போடுறேன் அப்படின்னு பார்க்கலாம். இட்லி அரிசிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் தனியாக வந்து நான் வாங்குறதே இல்லை. இது வரைக்கும் இட்லி அரிசி நான் வாங்கி யூஸ் பண்ணலை. இதுதான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். என்னுடைய மாமியார் வந்து இப்படி தான் ஊற வச்சு கடையும் வளர்த்தி நடத்தியிருக்காங்க. அப்போ பழைய இது அவங்களுடைய மெஷர்மெண்ட் நான் சொல்கிறேன். இது வந்து தமிழ்நாட்டிலேருந்து எடுத்துன்னு வந்த புழுங்கல் அரிசி. இது வந்து நான் நாலு டம்ளர் எடுத்திருக்கேன். அதே மாதிரி பச்சரிசி இங்கே வந்து பெங்களூரில் இந்த அரிசி போடுறாங்க. இது வந்து நாலு டம்ளர், இது நாலு, அது நாலு, எட்டு டம்ளர் ஆச்சு. இந்த எட்டு டம்ளர் அரிசிக்கும் வந்து நான் ஒரு டம்ளர் தான் உளுத்தம்பருப்பு போடுறேன். நல்லா கோபுரமாக எடுத்துக்கோங்க. நல்லா குண்டு உளுத்தம்பருப்புன்னு கேட்டு வாங்கிக்கோங்க. அந்த உளுத்தம்பருப்பு தான் போடுறேன். இது வந்து தனியாக உளுத்தம்பருப்பு தனியாக ஊற வச்சுக்கிறேன். இப்போ அரிசி வந்து நல்லா வெள்ளையாக கழுவணும். அதனால் அரிசியை மட்டும் தனியாக ஊற வைக்க போகிறோம். காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு. மாவு ஜவ்வரிசி அப்படின்னு சொல்லி கடையில் வந்து கேட்டுக்கோங்க, கேட்டு வாங்கிக்கோங்க. அது வந்து ஒரு அரை டம்ளர் கொஞ்சம் கம்மியாக தான் போடுறேன். அவல் அவல் வந்து நல்லா முக்கால் டம்ளர் அளவுக்கு அவல் போடுறேன். அவலும் உளுத்தம் பருப்பும் வந்து தனியாக கழுவி வச்சுக்க போகிறேன். அரிசி வந்து தனியாக கழுவி வைப்பேன். ஏன்னா அரிசி வந்து அதிக டைம் கழுவுனா மட்டும் தான் நல்லா வெள்ளையாக வரணும். அந்த அளவுக்கு நான் அரிசி கழுவிக்க போகிறேன். உளுத்தம் பருப்பும் அவலும் வந்து ஒரு த்ரீ டைம்ஸ் கழுவுனா போதும். அதுக்கப்புறம் ரெண்டும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி தான் நான் ஊற வைக்க போகிறேன். கழுவுறதுக்காக மட்டும் தான் தனித்தனியாக ஊற வைக்கிறேன். நீங்கள் அரிசி கழுவுனா பாருங்கள், தண்ணி வந்து இந்த மாதிரி க்ளீனாக இருக்கணும். அந்த மாதிரி வர வரைக்கும் நல்லா கழுவுங்க. அப்போ தான் இட்லி நல்லா வெள்ளையாக வரும். இப்போ அவளையும் உளுத்தம் பருப்பையும் ஒன்றா வந்து எல்லாம் கொட்டிட்டோம். அரிசி, உளுத்தம் பருப்பு, அவல், இப்போ மாவு ஜவ்வரிசி இதையும் வந்து நல்லா எல்லாம் ஒன்றா போட்டுட்டு நல்ல தண்ணி நல்ல தண்ணி போட்டு ஊற வைக்கிறது, மூடி போட்டு வச்சுருங்க. நான் வந்து ஒரு பத்து மணிக்கு இது மாதிரி எல்லாம் கழுவி ஊற வைக்கி மூடி போட்டு வைக்கிறேன். திரும்ப சாயங்காலம் வந்து ஒரு ஆறு மணிக்கு வந்து நான் மிஷினில் தான் கொடுத்து அனுப்புவேன். நான் கிரைண்டரில் போடுறதில்ல. ஏன்னா அதிக அளவு எனக்கு மூணு நாளுக்கு இந்த மாவு வரும். அதனால் வந்து நான் வெளியே வந்து கடையில் கொடுத்து தான் நான் போட்டுக்கிறேன். இப்போ மாவு வந்து நான் போட்டுன்னுட்டேன். இப்போ நம்ம அவல் நாங்கள் வாங்கணும் அப்படின்னா எங்களால் வாங்க முடியல அப்படின்னா நீங்கள் அரிசி சாப்பாடு இருக்குது இல்லைங்களா, நீங்கள் அன்றைக்கி ந மத்தியானம் வடித்த சாப்பாடு இருக்கும், அந்த சாப்பாடு கூட ஒரு பவுல் ஃபுல்லாக ஒரு கப்பு ஃபுல்லாக போட்டுக்கலாம். அவல் போடலை அப்படின்னா சாப்பாடு போட்டுக்கோங்க. இல்லை கொஞ்சம் ஒரு பாதி கப்பு சாப்பாடு போட்டுக்கலாம். நீங்கள் இல்லை நான் சாப்பாடெல்லாம் யூஸ் பண்ண மாட்டோன்னா உங்களுக்கு அவலே போதும். இப்போ நான் சாயங்காலம் அரைச்சின்னு வந்துட்டு நைட்டெல்லாம் வந்து அப்படியே வச்சுட்டேன். நல்லா பாருங்கள், மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ வந்து நல்லா எனக்கு மூணு நாளைக்கு வந்து மூணு பாக்ஸ் அது மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஃபில் பண்ணி நான் எடுத்து வச்சுருவேன். ஒவ்வொரு நாள் ஒரு நாளைக்கு வந்து இட்லி, ஒரு நாளைக்கு தோசை, ஒரு நாளைக்கு குழி பணியாரம், ஒரு நாளைக்கு இந்த மாதிரி வந்து மூணு நாளைக்கு நான் மாவு தனித்தனியாக எடுத்து வைக்கிறேன். எங்கள் வீட்டில் வந்து நல்லா ஒரு எயிட் மெம்பருக்காக இந்த மாவு நம்மளுக்கு தேவைப்படும். அதனால் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக அரைச்சிருக்கேன். நீங்கள் வந்து நாங்கள் வீட்லேயே அரைச்சிக்கிறோம், ஒரு த்ரீ மெம்பர் இருக்கிறோம், ஃபைவ் மெம்பர் இருக்கிறோன்னா நீங்கள் உங்கள் கிரைண்டர்லேயோ மிக்சிலேயோ கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிடுறேன். இதுக்கு மேலேயும் ஒரு சீக்ரெட் இருக்குது. இப்போ நான் மாவு வந்து ஒரு அஞ்சு மணிலே வந்து எடுத்து எடுத்து வச்சுட்டேன். வெடிய காலையில் அஞ்சு மணிக்கே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். அது வந்து கூல் ஆகணும். மாவு எப்போவுமே கொஞ்சம் சில்லுன்னு நீங்கள் ஊற்றுனீங்கன்னா இட்லி பொசு பொசுன்னு வரும். இல்லை நாங்கள் வந்து நாங்கள் நாங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கல சிஸ்டர், நாங்கள் அப்படியே டைரெக்டாக எடுத்து ஊற்றுறோம் அப்படின்னீங்கன்னா கொஞ்சம் ஐஸ் கட்டி போட்டு கலக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு ஐஸ் கட்டி போட்டு கலக்கிக்கோங்க. கொஞ்சம் இட்லி மாவு கொஞ்சம் சில்லுன்னு இருக்கணும். நான் கொஞ்சம் தோசை சோடா மாவு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கும் தூள் உப்பு கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் தோசை சோடா மாவு யூஸ் பண்ணலைன்னா ஒரு உப்பு மட்டும் கூட போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் பாருங்கள் ஐஸ் க்யூப் இருக்குது பாருங்கள், அது போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா இட்லி பாத்திரம் வச்சு தண்ணி நல்லா கொதிக்கணும். சல சலன்னு கொதித்த பிறகு நீங்கள் இட்லி ஊற்றி வைங்க. தண்ணி கொதிக்காமல் ஊற்றக்கூடாது. எங்கள் அம்மா தான் வந்து இட்லி ஊற்றி வைக்கிறாங்க. அதையும் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இட்லி தேக்ஸா வச்சு தண்ணி ஊற்றி கொதித்த பிறகு தான் நீங்கள் இட்லி ஊற்றணும். அது ஒரு டிப் இருக்குது. கரெக்டாக வந்து டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அவ்வளோதான். இட்லி வேகிற டைம் வந்து அவ்வளோ மட்டும்தான். அந்த டென் மினிட்ஸ்க்கு வந்து இட்லி தண்ணி நல்லா கொச்சிச்சுன்னா சீக்கிரமாக உங்களுக்கு இட்லி வெந்துடும். தண்ணி கொஞ்சம் வித விதன்னு இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வைங்க. அப்போ இட்லி கரெக்டாக உங்களுக்கு டைம் வந்து வேகிற டைம் அவ்வளோதான். ஜாஸ்தி நேரம் வச்சா கூட இட்லி வந்து கட்டியாயிடும். ஹோட்டல்லலாம் கரெக்டாக இந்த டைமிங்ஸ் பார்த்தா எடுக்கிறாங்க. அது ஒன்று. இப்போ பாருங்கள் இட்லி வெந்துடுச்சு, எடுக்கிறேன். உங்களுக்கு நல்லா வெள்ளையாக பொசு பொசுன்னு பஞ்சு மாதிரி கைக்கு வந்து பிச்சு பிச்சுன்னு ஒட்டுற மாதிரி அந்த ப்ராப்ளம் எதுவுமே வராது. இட்லியும் வந்து நாங்கள் எடுத்துட்டோம். உங்களுக்கு தோசையும் வந்து நான் முன்னாடியே சுட்டு காமிச்சிருக்கேன். தோசை இது ஒரு நாள் உங்களுக்கு பா காமிச்சிருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி இட் தோசையும் மொறு மொறு நல்லா ரெட்டு கலரில் இருக்கும். நான் இன்றைக்கி வந்து என்னென்னா சட்னி சாம்பார் தான். இன்னொரு நாள் உங்களுக்கு இடியாப்பம் எப்படி நல்லா சாஃப்டாக பண்ணலான்ற வீடியோவும் போடுறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னுங்க லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank.